ஒருவருக்கு அன்னதானம் செய்யும் போது என்ன ஏற்படும்? ஒருத்தன் சொல்லுவான், இப்போ அந்த பசி ஆடுறான், அந்த ஆன்ம பசிக்கு ஆன்மா திருப்தி மகிழ்ச்சி அடையுது. அப்போ கடவுள் மகிழ்ச்சி அடைகிறான். ஓஹோ, பிள்ளை திருந்த ஆரம்பிச்சிட்டான் இருக்கே, அண்ணா பிள்ளை திருந்திட்டான், இனிமேல் திருந்துவான், இவனை இவனுக்கு நல்ல பிறவி தரணும்னு நினைப்பான். மேலும் ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருஞான சம்பந்தரையே, அகத்தீசான்னா, ஓ பிள்ளைக்கு தெளிவான அறிவு வந்துடுச்சே, சரி இவன் நிலை உயர போகிறான்னா. அப்போ அன்னதானம் செய்கிறான், ஆசானி பூஜை செய்கிறான். ஆசா ஞானிகள் யார்? தன் தேகத்தை வென்றவர்கள். தேகத்தை தன்னை வஞ்சித்த தேகத்தை வென்றவர்கள். தன்னை தொடர்ந்து வஞ்சிக்கிறதெல்லாம் காம தேகம், அதை மூல கனல் கொண்டு எரித்து விட்டார்கள். எப்படி எரித்தான்? புண்ணியம் செய்தான். இப்போ அகத்தீசர் இருந்தார். ஆசான் ஞானபண்டிதன், உலகத்துக்கு முதுபெரும் தலைவன் ஆசான் ஞானபண்டிதன். ஆறுமுக பெருமானே, ஞானபண்டிதா, அருளமுதே, அருட்பெருஞ்சு ஆண்டவனே, தேனே தெளிவே தகட்டாத தெல்லமுதே, தீஞ்சு பாகுவே, அமுதே அமுத பெருக்கியே, ஆறா அமுதே, அளவில்லா சித்தியே என்றெல்லாம் சுப்பிரமணியரை அகத்தீசர் வேண்டினார், வர்ணித்தார். என்னறிவே என் உணர்வே எல்லாம் வணங்கி கேட்டார். என்ன அவனுக்கு வேணினார்? நீ பெற்ற அந்த பேரின்பத்தை கொடுன்னார். அப்போ என்ன செய்தார் ஆசான் சுப்பிரமணியர்? என்ன செய்தார்? அவர் ஒரு சார்ந்தார், புண்ணியம் செய்திருக்கார். ஆசான் திருவடி பூஜை செய்தார். என்ன வேணும்னு கேட்டார். அடியேன் ஜென்மத்தை கடைத்தட்டுன ஐயா, அதுக்கு நீ எனக்கு அருள் செய்யணும்னா. ஜென்மத்தை கடைத்தட்டுன்னா சரி, இப்போ ஜென்மத்தை கடைத்தட்டு எப்படின்னா ஆன்மாவை ஆன்ம ஜெயம் செய்ய வர வேண்டும். ஆன்ம ஜெயம் பெறணும். ஆன்ம ஜெயம் எப்படின்னா ஓடுகின்ற காற்றை வந்து போகின்ற காற்றை நிறுத்தி வைப்பது ஆன்ம ஜெயம். அது எங்கே நிறுத்தி வைப்பது? கொடை இது இந்த வயிற்றுல நிறுத்தினா ஓடி போடும், புருவத்தை நிறுத்தினா மட்டும் ஓடாது. ஆசான் சுப்பிரமணியன் என்ன செய்தார்? நல்ல பிள்ளை, நீ கேட்க நல்ல வேண்டுகோள் தான், அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்றவனும் முத்தி அடையணும்னு கேட்டேன். நானும் இந்த மாதிரி தான் வாய்ப்பு கொடுத்தேன். நானும் தேகத்தை வென்றவன் தான், உனக்கு அந்த வாய்ப்பு தரேன்னு சொல்லி என்ன செய்வார் சுப்பிரமணியர்? என்ன செய்தார்? உடம்பை சார்ந்திருந்து, உடம்பை சார்ந்து என்ன செய்வார்னா தன்னிருகால் கொண்டு நம்மிருகால் ஆட்டுவார். சுப்பிரமணியர் என்ன செய்வார்? தன்னுடைய இடங்களையும் பெண்களையும் தான் இயக்குவார். இயக்கி சீடனுக்கு அந்த மூச்சு காட்டை பதிவு செய்வார். தன்னுடைய சக்தியினால மூச்சு காட்டை இயக்க செய்து அந்த மூச்சு காட்டோடு தான் ஒடுங்கி இந்த தேக கசடை நீக்குவார். தேக கசடை நீங்கினால் அங்கே பசி இருக்காது. தேக கசடை நீங்கினால் நரதரி மூப்பு இருக்காது, அங்கே காமம் இருக்காது, மழைச்சலம் இருக்காது. அப்படியே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தேகம் மாறிக்கிட்டே இருக்கும், கசடி நீங்கிட்டே இருக்கும். சைவ உணவு, நீங்கள் எந்த உணவு வச்சுக்காதீங்க. கேசரி கிச்சடி பொங்கல் சாப்பிட்டு செய்ய முடியாது. அது சாப்பிட்லாம். கேசரி கிச்சடி பொங்கல் இட்லி சாப்பிட்டு ஞானி அவர் தான் 100க்கு 90 பேர் ஞானியாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்தான் உணவு முறையில். ஆக என்ன செய்கிறான்? பத்திய உணவு தருவான். இவன் சுவைச்சு சாப்பிடுவான் புண்ணியத்தால்.
சரியான உப்பே இருக்காது. வீர சைவர்கள் அவங்கெல்லாம் உப்பே இருக்காது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அதை இவனை சாப்பிட்றான், அவன் சாப்பிட வைக்கிறான். இதுக்கு பத்திய உணவு ஏன் சாப்பிடணும்னா தேக கசடு நீங்குவதற்கு அதுதான் அந்த உணவு தான். அதுக்கு எண்ணெயை சேர்க்க முடியாது, பசு நெய் சேர்க்கலாம், பழங்கள் சேர்க்கலாம். ஆக இந்த சைவ உணவு கொடுக்குறான். சைவ உணவு கொடுத்து அதே சமயத்தில் தலைவன் உள்ளே தங்கியிருந்து பழைய தேகம் நம்ம 30, 20, 25 வயசுக்கு முன்னே சாப்பிட்ட எண்ணெய், பல வகையான இது அசுத்த உணவுகள், தவத்துக்கு பொருந்தாத உணவு சாப்பிட்ருப்பான். அந்த கசடால் நீக்கிட்டே இருப்பான். ஒரு பக்கம் புது தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் சாக்கடை தண்ணி போய்கிட்டே இருக்கும். சாக்கடை தண்ணி புது தண்ணி வரவும் சாக்கடை தண்ணி வெளியே போகவும் இருக்கும். அது மாதிரி சைவ உணவு சாப்பிடவும் அசுத்தத்தை நீங்கவும் உள்ளே தலைவன் ஊழியம் பக்தி செலுத்துகிறான், அன்னதானம் செய்கிறான், ஒரு பக்கம் புண்ணியம் செய்கிறான், ஒரு பக்கம் பூஜை செய்கிறான். அசுத்த தேகம் நாளுக்கு நாள் கசகாடும் உணவாக நீக்கிட்டே இருக்கும். அசுத்த தேகம் நீங்க நீங்க சிறப்புரி உண்டாகும். அப்போ அதே சமயத்தில் இதயத்தில் வந்து ஒரு கருணை உண்டாகும். அந்த இதயத்தில் ஒரு கருணை, பக்தி, ஒரு இறக்க சிந்தை உண்டாகும். இறக்க சிந்தை மிகுதியாக ஆக தலைவனை ஒன்றும் ஒன்றாக்குறான். இறக்க சிந்தையிலே என்றால் சராசரி மனிதனாகிறான்.